அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகத்துல தற்போது நடந்துகிட்டு இருக்கிற புத்திக்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இங்க பாருங்க, நடிகர் விஜய் அவர்கள் 22/6/1974 8:05 AM பிறந்ததாக எடுத்து ஜாதகத்தை கணிச்சிருக்கேன். தமிழகத்தின் பிரபலமான பல ஜோதிடர்கள் நடிகர் விஜய் அவர்கள் கன்னி லக்னத்தில் பிறந்ததாக எடுத்து பலன் கூறியுள்ளார்கள். அதே சமயம் அந்த லக்னம் சரியா என அதை சரிபார்த்த பிறகு பலன் கூறுவது சரியாக இருக்கும். ஒருவருக்கு திருமணம் நடைபெற்ற நாளன்று உள்ள சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இந்த 5 கோச்சார கிரகங்களும் ஜாதகருடைய ஜனன ஜாதகத்தின் 7ஆம் வீட்டிற்கோ அல்லது 7ஆம் வீட்டு அதிபதி நின்ற வீட்டிற்கோ தொடர்பு ஏற்பட வேண்டும். அப்படி பார்க்கும்போது கன்னி லக்னத்திற்கு அந்த தொடர்பு ஏற்படவில்லை, கடக லக்னத்திற்கே அந்த தொடர்பு ஏற்படுகிறது என்பதை ஏற்கனவே உறுதி செய்த காரணத்தினால் நடிகர் விஜய் அவர்கள் கன்னி லக்னத்தில் பிறக்கவில்லை எனவும் கடக லக்னத்தில் பிறந்துள்ளார் எனவும் உறுதி செய்து இந்த பதிவை தொடர்கிறோம். இவர் பிறந்திருக்கிறது பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. தற்போது அவருக்கு நடப்பு தசா புத்தி முடிவு என்னன்னா சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு. அதுல ராகு புத்தி நடந்துகிட்டு, இந்த ராகு கடக லக்னத்திற்கு 5ஆம் இடமான விருச்சிகத்துல இருக்கு. 5 என்பது தனது விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய இடம், அதாவது கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படின்னு சுருக்கமா சொல்லலாம். அந்த ராகு கிரக பாதசாரத்துல பாருங்க, ராகு அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை. கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். எப்பவுமே ஒரு புத்திக்கு பலன் கூறும் பொழுது நடக்கும் புத்தி எந்த வீட்டில் அமர்ந்துள்ளதோ அந்த வீட்டையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி எந்த வீடுகளுக்கு தொடர்புடையதோ அதனுடைய பலனையும் எடுக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது கடக லக்னத்திற்கு 5ஆம் இடமான விருச்சிகத்தில் இருந்து ராகு புத்தி நடத்துகிறது. அந்த ராகு புதனுடைய நட்சத்திரமான கேட்டையில் உள்ளது. அந்த புதன் கடக லக்னத்திற்கு 3ஆம் வீட்டுக்கு அதிபதி 12ஆம் வீட்டுல இருக்கு. அப்போ 3 12க்கு என்ன பலன் அப்படின்னா 3 என்பது ஹெல்ப் அப்படின்னு எடுத்துக்கணும், 12 என்பது விரயம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது ஹெல்ப் அப்படின்னா மற்றவங்களுக்கு நம்ம செய்யற உதவியின் காரணமாக அல்லது கிஃப்ட் கொடுப்பதன் காரணமாக விரயம். அதாவது யாராவது நமக்கு வேலை செஞ்சு நம்ம கொடுத்தா அது ஊதியம், வேலை செய்யாம ஒருத்தருக்கு நம்ம கொடுத்தா அது தான தர்மம் அல்லது காம்பன்சேஷன், இந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த விதத்துல ராகு புத்தி அமர்ந்த நட்சத்திர அதிபதியான புதன் லக்னத்துக்கு 12ல இருக்கிற காரணத்தினால இந்த ராகு புத்தி காலம் முடியும் வரை விரயமாகவே அமை என்பதில் மாற்று கருத்து இல்லை. எப்ப வரைக்கும்னு பாருங்க, ராகு புத்தி கீழே பாருங்க, ராகு புத்தி 1/7/2027 வரை இருக்குன்னு சொல்லியிருக்கு. அப்போ 2027 ஜூலை 1 வரைக்கும் இவருக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய புத்தியாகவே ராகு அமைகிறது. அதே சமயம் இந்த ராகு 10ஆம் வீட்டிற்கு சம்பந்தப்பட்டு இருந்தால் பட்டம் பதவி யோகத்தை கொடுக்கும். இந்த ராகு 3, 12க்கு சம்பந்தப்பட்டு இருக்கு. அதனால விரயத்தை கொடுக்கறதுக்காகத்தான் இந்த ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்கு. சரி, இப்போ கரூர்ல நடந்த கூட்ட நெரிசலில் இருந்த 41 நபர்களுக்கும் தலா 20 லட்சம் வீதம் 8 கோடியே 20 லட்சம் பணம் கொடுக்கறதாக நடிகர் விஜய் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? 3 குடைய புதன் 12ல இருக்கு. அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக விரயம் அப்படின்னு அர்த்தம். இந்த ராகு 8ஆம் இடத்திற்கு சம்பந்தப்பட்டிருந்தால் ஜாதகருக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சிறைவாசம் அல்லது ஆயுளுக்கு கண்டம் அல்லது கடுமையான உடல் பாதிப்பு போன்ற நிலைகள் ஏற்படும். இங்க ராகு சனி தொடர்பு இல்லை. அதனால இந்த ராகு புத்தி காலத்துல கூட்ட நெரிசல் தொடர்பாக இவர் மீது ஏதேனும் சட்ட நடவடிக்கை எடுக்க கூடுமா என பார்க்கும் பொழுது ராகு அது போன்ற பலனை கொடுக்கவில்லை. ராகு கொடுக்கும் ஒரே பலன் 3, 12க்குடைய புதனுடைய நட்சத்திரத்துல இருந்த காரணத்தினால இழப்பீடு கொடுத்த விதத்திலும் இது போன்ற மற்றவர்களுக்கு உதவி செய்யும் விதத்திலும் இவர் சம்பாத்தியம் செலவாகும் என்பது ராகு புத்தி கொடுக்கின்ற பலன் என கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.